நம்பர் போதுங்களா? சரி. ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. இன்றைக்கு நாம வந்திருக்கிற, அதாவது தரிசித்துக் கொண்டிருக்கிற ஒரு திருக்கோவில் அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகர் திருக்கோவில், சிவகங்கை மாவட்டத்தில் அமைந்திருக்கிற பிள்ளையார்பட்டி அப்படின்ற ஒரு ஊர்ல அருள்மிகு பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் திருக்கோவில். கற்பகம் அப்படின்னு நம்ம சொன்னாலே நம்ம நினைக்கிறது வேண்டிக் கொள்வது அனைத்தையும் உடனடியாக அருளக்கூடியவர் அப்படின்றதுதான் ஒரு பொருள். வடக்கு முகமாக அமர்ந்திருக்கக்கூடியவர். மேலும் இந்த திருக்கோயில்ல இன்னொரு ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, அவருடைய வலது, அதாவது அந்த வலஞ்சுழி விநாயகர் அப்படின்றதுல அழகாக சிவலிங்கம் ஒரு கையில வைத்திருப்பது, வட வலது கையில வைத்திருப்பது ஒரு தனி சிறப்பு. இந்த திருக்கோயில் குடைவரை கோயில் அப்படின்னு அழைக்கப்படுது. ஏன்னா இது மலையை குடைந்து இந்த திருக்கோயில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு திருக்கோவில் இந்த திருக்கோவில். பல்லவர்களுக்கு முன்னாடியே இந்த திருக்கோயில் பாண்ட பாண்டிய மன்னர்களால் இந்த குடைவரை கோயில் அமைக்கப்பட்டது அப்படின்றது ஒரு தனி சிறப்பு.
ம். சரி, ஆ கூப்பிட்றேங்க.
ஏற்காட்டு போர்பரணன் அப்படின்ற ஒரு சிற்பி இந்த பிள்ளையார்பட்டி திருக்கோயில்ல பிள்ளையார் மற்றும் சிற்பங்களை வடிவமைத்ததாக கல்வெட்டுகள்ல பொறிக்கப்பட்டிருப்பது ஒரு தனி சிறப்பு.
சுரேஷ் அண்ணா வந்துக்கிறாரு.
இந்த திருக்கோயில்ல ஒன்பது நவ கிரகங்களும் எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாத அளவுக்கு அமர்ந்த நிலையில் காட்சி தருவது ஒரு தனி சிறப்பு. அதனால நவகிரக தோஷங்கள் இருக்கக்கூடியவர்கள் இந்த திருக்கோயிலுக்கு வந்து நீங்க வழிபடும் பொழுது, பிள்ளையாரிடம் வந்து வழிபடும் பொழுது உங்களுக்கு நவகிரக தோஷங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்றதுதான் உண்மை. அதனால இங்க ஒன்பது விளக்குகள் ஏற்றி வழிபடுவது ஒரு தனி சிறப்பு. பதினாறு விளக்குகள் அந்த கருவறையில ஏற்றி வழிபாடு செய்துட்டு இருக்காங்க. காரணம் என்னவென்றால் பதினாறு செல்வங்களும் அருளக்கூடியவராக கற்பக தருவாக நம்முடைய கற்பக விநாயகர் பிள்ளையார்பட்டியில் அருள் செய்து கொண்டிருக்கிறார் என்பது ஒரு தனி சிறப்பு நம்முடைய திருக்கோயில. மேலும் இருபத்தி ஏழு விளக்குகளும் இங்கு ஏற்றப்பட்டிருப்பது இந்த திருக்கோயில்ல இன்னொரு ஒரு சிறப்பு. ஏன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களும் இந்த திருக்கோயில்ல வந்து வேண்டிக் கொள்வதனால் எல்லா விதமான தோஷங்களும் சாபங்களும் நீங்கி பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்கிறார்கள் அப்படின்றதுதான் உண்மை. ஐயா வணக்கம் ஐயா. ஐயா நம்மளோட இணைந்திருக்கிறாங்க பெரும் மதிப்பிற்குரிய திரு மாரிமுத்து ஐயா அவர்கள். ஆஹ் ரொம்ப சிறப்பானவங்க. நிறைய வேலைகள் அவர்களுக்கு, ஒரு பெரிய பிசினஸ் மேன் அப்படின்றத நம்ம சொல்லலாம். இந்த இடத்துல மட்டும் இல்லாம இதனை சுற்றி உள்ள இடங்கள் எல்லாவற்றிலும் அவங்களுடைய பிசினஸ்ல ஐயா அவர்கள் ஒரு பெரிய ஒரு கொடி கட்டி பறந்துட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு சிறப்பான ஒரு விஷயமும் இந்த நேரத்துல நம்ம தெரிவிச்சுக்கிறோம். ஐயா, உங்க பிசினஸ் பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருக்கீங்கன்னு சொல்லுங்க ஐயா.
ஸ்ரீ கணபதி ஏஜென்சி, வள்ளியூர், திருநெல்வேலி மாவட்டம்.
திருநெல்வேலி மாவட்டத்துல வள்ளியூர் அப்படின்ற ஒரு இடத்துல ஸ்ரீ கணபதி ஏஜென்சிஸ் அப்படின்ற என்ன ப்ராடக்ட் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க?
அகர்பத்தி.
அகர்பத்திஸ் அப்படின்னு பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க வள்ளியூர் வந்தீங்கன்னா நிச்சயமா ஐயாவோட கடைக்கு சென்று ஐயாவுடைய பொருட்களை அவங்களுடைய கம்பெனி தயாரிக்கக்கூடிய பொருட்களை நிச்சயமா நீங்க வாங்கி நீங்களும் உங்களுடைய குடும்பத்தாரும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களும் நிச்சயமா பயனடையணும்னு வேண்டிக்கிறோம். ஏன்னா இங்க நம்ம கற்பக விநாயகர் திருக்கோயிலும் ஐயா அவர்கள் ஸ்பான்சர் நிறைய பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு ஒரு நூறு அகர்பத்திஸ் கொண்டு வந்து விநாயகருக்காக இன்றைக்கு அவங்க கொ- கொடுத்திருப்பது ஒரு தனி சிறப்பு. இப்ப மட்டும் இல்ல, எப்போதுமே அவர்கள் விநாயகரை ஆஹ், வேண்டிக் கொண்டு பார்ட்னர், அவர் தான் இவங்களுக்கு பார்ட்னர்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இவருக்கும் பிள்ளையாருக்கும் இருக்குதுன்றதுதான் உண்மை. இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு அருமையான ஒரு விநாயகர் பக்தர் நம்மளோடு இணைந்து நம்மளுடைய யூடியூப்க்கு இந்த அருமையான பதிவுகளை நமக்கு கொடுத்ததுக்கு மனமார்ந்த நன்றிகள் ஐயா. உங்களுடைய குடும்பமும் உங்களுடைய எதிர்காலம், உங்களுடைய பிஸ்னஸ், நீங்க நினைக்கிற வேண்டிக்கிற எல்லா செயல்கள், பதினாறு செல்வங்களை பற்றி நிறைவான வாழ்க்கையை பிள்ளையார் உங்களுக்கும் எல்லா தெய்வங்களும் முப்பத்தி முக்கோடி தெய்வங்களும் அருள் செய்யணும்னு வேண்டிக்கிறோம். இந்த பிஸ்னஸ் உங்களுடைய வள்ளியூர்ல மட்டும் இல்ல, நாகர்கோவில்ல, திருநெல்வேலியில மட்டும் இல்ல, உலகெங்கிலும் சென்று எல்லா மக்களுக்கும் நிச்சயமா ஒரு பயன் தரக்கூடிய வகையில என்னுடைய அகர்பத்தி ஆஹ், நீங்க உங்களுடைய வீடுகள்ல, பூஜை அறைகளிலும், கோவில்களிலும் எந்த இடங்களுக்கு நீங்க செஞ்சாலும் அவ்வளவு ஒரு நறுமணமிக்க ஒரு சிறப்பான ஒரு அகர்பத்திஸ் நம்ம ஆஹ், வாங்கியிருக்கோம் அப்படின்னு ஒரு நிம்மதி நிச்சயமா உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். ஐயாவுடைய கடைக்கு நீங்க வந்து அகர்பத்திஸ் வாங்கும் பொழுதும் உங்களுடைய பிசினஸ் சிறப்பாக இருக்கணும்னு மனசார வேண்டிக்கிறோம். நீங்க என்ன வேண்டி வந்தீங்களோ எல்லாம் நடக்கணும்னு வேண்டிக்கிறோம் ஐயா. ரொம்ப சந்தோஷம். நம்ம யூடியூப் சேனல் யூடியூ ஒரு ஸ்பேஸ் விட்டு டிவி போடுங்க, யூனிவர்சல் டெம்பிள் ஆர்கனைசேஷன் டிவி. இன்றைக்கு நம்ம தொடர்ந்து ஐந்து நாட்களுக்கு பல கோயில்கள் தரிசிக்க போகிறோம். இந்த நல்ல நாள்ல எல்லாருக்குமே நம்ம வேண்டிக்கிறோம், எல்லாருமே நல்லா இருக்கணும், என்னுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறணும். எல்லாருமே வாங்க, கோயிலுக்கு வந்து வேண்டிக்கோங்க வேண்டிக்கிறோம். ஓம் சக்தி. ரொம்ப thanks sir. Sir ரொம்ப thanks sir. நம்ம யூடியூப் சேனல் எடுத்துக்கோங்க.